இம்ரான்னு ஒரு பையன். எனக்கு 24 வயசு. என் தங்கச்சி நிசா கூட நான் மேப்பிள் கிரீக்னு ஒரு அமைதியான புறநகர் பகுதியில வாழ்ந்துட்டு வர்றேன். இது எந்த மாதிரி இடம்னா, இங்க மக்கள் அந்நியர்களை பார்த்து சிரிப்பாங்க. யாருமே ராத்திரி 10 மணிக்கு முன்னாடி கதவை பூட்ட மாட்டாங்க. ஆமா, அவர் வர்ற வரைக்கும் அப்படிதான் இருந்துச்சு. நிசாவும் நானும் இங்க வந்து ஒரு வருஷம் ஆச்சு. எங்க அப்பா அம்மா 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விபத்துல இறந்துட்டாங்க. அப்போ நான் யூனிவர்சிட்டியில படிச்சுக்கிட்டு இருந்தேன். நிசா காலேஜ் ஆரம்பிச்சிருந்தா. நாங்க 2 பேரும் சேர்ந்து அதுல இருந்து வெளியில வந்தோம். அவ மட்டும்தான் எனக்கு இருக்கிற ஒரே சொந்தம். நான் அவளை என்ன ஆனாலும் சரி பாதுகாப்பேன்னு எனக்குள்ளே ஒரு சத்தியம் பண்ணிக்கிட்டேன். நான் அமெரிக்க கம்பெனிக்காக வீட்ல இருந்து வேலை செய்வேன். என் வேலை நேரம் கொஞ்சம் விசித்திரமா இருக்கும். பெரும்பாலும் மாலை நேரத்துல ஆரம்பிச்சு நள்ளிரவு வரைக்கும் வேலை பார்ப்பேன். நிசா பகல்ல காலேஜ் போயிட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு புக் ஸ்டோர்ல பார்ட் டைம் வேலை செய்வா. கடந்த குளிர்காலம் வரைக்கும் எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் சின்ன சின்னதா ஏதோ நடக்க ஆரம்பிச்சது. ஒரு நாள் சாயங்காலம் நான் என் லேப்டாப்ல ஃப்ரண்ட் விண்டோ கிட்ட உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். மணி ராத்திரி 10 இருக்கும். வெளியில சில்லுன்னு இருந்துச்சு, அமைதியா இருந்துச்சு. அப்போ ரோட்டுக்கு அந்த பக்கம் ஒருத்தன் நின்னுட்டு இருக்கிறத நான் கவனிச்சேன். அவன் அசையாம நின்னுட்டே இருந்தான். முதல்ல அவன் கேபுக்காக காத்துட்டு இருக்கானோ இல்ல சிகரெட் குடிச்சிட்டு இருக்கானோன்னு நினைச்சேன். ஆனா அவன் போகவே இல்ல. 20 நிமிஷமாவது அசையாம நின்னுட்டு இருந்தான். அவனோட முகம் எனக்கு தெளிவா தெரியல. ஆனா அவன் ஹூடி போட்டிருந்தான். அவனுக்கு பின்னாடி இருந்த தெருவிளக்கு அவனோட நிழலை காமிச்சது. அவன் எங்க வீட்டை பார்த்துக்கிட்டு இருந்தான். எனக்கு ஏதோ மாதிரி இருந்துச்சு. நான் நிசா இங்க வா ஒரு நிமிஷம்னு கத்தி கூப்பிட்டேன். அவ குழப்பத்தோட லிவிங் ரூமுக்கு வந்தா. என்ன ஆச்சுன்னு கேட்டா. நான் திரைக்கு வழியா கை காமிச்சு அந்த ஆளை பாருன்னு சொன்னேன். அவ பார்த்தா. அதுக்கப்புறம் கண்ணை சுருக்கி பார்த்தா. பயமா இருக்கு, ஒருவேளை அவன் வழி தவறி வந்துட்டானோன்னு சொன்னான். இருக்கலாம், ஆனா எனக்கு ஏதோ சரியா படல. சில நிமிஷங்களுக்கு அப்புறம் அவன் மெதுவா சத்தம் இல்லாம நடந்து போனான். கார் எதுவும் இல்ல, சும்மா இருட்டுக்குள்ள நடந்து போனான். அடுத்த நாள் ராத்திரி மறுபடியும் வந்தான். அதே இடம், அதே ஹூடி, சும்மா நின்னு பாத்துக்கிட்டு இருந்தான். இந்த தடவை அவன் இன்னும் அதிக நேரம் நின்னுட்டு இருந்தான். 40 நிமிஷத்துக்கு மேல நின்னுட்டு சத்தம் இல்லாம நடந்து போனான். எனக்கு பயம் அதிகமாயிடுச்சு. அதனால ஃப்ரண்ட் விண்டோல திரைச்சீலைக்கு பின்னாடி ஒரு கேமராவை வச்சேன். சாதாரண கேமரா தான், ராத்திரி நேரம் ரோட்டை ரெக்கார்ட் பண்றதுக்கு. ஆனா அடுத்த நாள் காலையில ஃபுட்டேஜை பார்த்தப்போ எனக்கு ஒரு நடுக்கம் வந்துச்சு. அவன் சும்மா நின்னுட்டு இருக்கல. அவன் எங்க ஜன்னலை நேரா பார்த்து அசையாம கண்ணை சிமிட்டாம பார்த்துட்டு இருந்தான். இதை விட மோசமா ஒரு நேரத்துல அவன் 2 அடி முன்னாடி வந்தான். நேரா நடைபாதை விளிம்பு வரைக்கும், எங்க வீட்டுக்கு இன்னும் நெருக்கமா. அப்புறம் அப்படியே நின்னுட்டான். அதுவும் கிட்டத்தட்ட 15 நிமிஷம். அவன் முகம் எனக்கு தெளிவா தெரியல. அவன் எப்பவும் தலைய கொஞ்சம் குனிஞ்சபடியே இருப்பான். ஆனா இப்ப எனக்கு புரிஞ்சது, அவன் வழி தவறல, அவன் சிகரெட் குடிக்கல, அவன் பார்த்துட்டு இருந்தான். அதுவும் எங்க வீட்டை மட்டும். நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன்.
அவங்க அவன் எங்க வீட்டு எல்லைக்குள்ள வந்து உள்ள நுழைய முயற்சி பண்ணா தவிர அவங்களால எதுவும் செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க. ஒருவேளை அவனுக்கு மனநல பிரச்சனை ஏதாவது இருக்கலாம்னு ஒரு ஆபீசர் சாதாரணமா சொன்னாரு. நாங்க இந்த பகுதியில ரோந்த அதிகப்படுத்துறோம்னு சொன்னாங்க. அவ்வளவுதான். நான் நிசாட்ட எவ்வளவு பயந்திருக்கேன்னு சொல்லல. ஆனா எல்லா கதவுகளையும் பூட்டி வைக்க சொன்னேன். நாங்க ராத்திரி நேரம் திரைச்சீலைகளை இன்னும் இறுக்கமா இழுத்து மூடினோம். ஆனாலும் என்னால நிம்மதியா தூங்க முடியல.
தரையோசை கேட்டாலோ இல்ல காற்று திரைச்சீலைகளை அசைச்சாலோ நான் பதறி போய் ஜன்னல் கிட்ட அந்த உருவம் இருக்கும்னு பாப்பேன். ஒரு வாரமாச்சு. அவன் வந்ததற்கான எந்த அறிகுறியும் இல்ல. ஒருவேளை எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சேன். ஆனா அப்போதான் புதுசா ஏதோ நடந்துச்சு. அது ஒரு புதன்கிழமை இரவு. நிசாவுக்கு உடம்பு சரியில்லாததால வேலைக்கு முன்னாடியே வந்துட்டா. நான் அவளுக்கு சூப் செஞ்சிட்டு இருக்கும்போது அவ ரூம்ல இருந்து கூப்பிட்டா. இம்ரான், என்ன நீ என் டிராவர்ஸ பாத்தியா? இல்ல ஏன்? அவ ஒரு சின்ன மரப்பெட்டியை எடுத்துட்டு வந்தா. அதுல அவளோட பழைய கடிதங்கள், புகைப்படங்களை வச்சிருப்பா. இது திறந்திருந்துச்சு. இது எப்பவும் பூட்டி இருக்கும். என் வயிறு கலங்கிடுச்சு. உனக்கு உறுதியா தெரியுமா? அவ தலையசைச்சா. 100%. நான் இத தொட்டு பல மாசம் ஆச்சு. நான் வெச்ச இடத்துல சாவி அப்படியே தான் இருந்துச்சுன்னு சொன்னா. அந்த ராத்திரி நான் எல்லா ஜன்னலையும் கதவையும் மறுபடியும் செக் பண்ணினேன். எதுவும் உடைக்கப்படல, எதுவும் கட்டாயப்படுத்தி திறக்கப்பட்ட மாதிரி இல்ல. ஆனா யாரோ உள்ள வந்தாங்கங்கிற உணர்வை என்னால தடுக்க முடியல. நான் இன்னும் சில கேமராக்களை வச்சேன். ஒன்னு பின்பக்க தோட்டத்தை நோக்கி, ஒன்னு பக்கவாட்டு கதவு பக்கத்துல. நான் ஒரு மோஷன் சென்சார் லைட்டையும் வாங்கி கேரேஜ் கிட்ட வச்சேன். அதுக்கப்புறம் வந்ததுதான் அந்த வெள்ளிக்கிழமை. அதை என்னால இன்னும் மறக்க முடியல. அது மற்ற நாட்கள் மாதிரி தான் ஆரம்பிச்சது. அமைதியா, குளிரா, அமைதியா. நிசா சீக்கிரமா தூங்கிட்டா. நான் என் லேப்டாப்ல ஒரு படம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதிகாமை 1:45 மணி இருக்கும். ஒரு மங்கலான சத்தம் கேட்டுச்சு. ரொம்ப மெதுவான உலோக ஒலி கிச்சன்ல இருந்து வந்துச்சு. நான் அப்படியே உறைஞ்சு போய் படத்தை நிறுத்தினேன். மறுபடியும் அதே சத்தம் வந்துச்சு. ரொம்ப மெதுவா, ரொம்ப மெல்லிசா, உலோகம் உலோகத்தை தொடுற மாதிரி. நான் ஒரு டார்ச் லைட்டை எடுத்துட்டு சத்தம் இல்லாம கிச்சனை நோக்கி நடந்தேன். மெயின் லைட் ஆஃப்ல இருந்துச்சு. ஆனா ஃப்ரிட்ஜ் ஒரு மங்கலான நீல ஒளிய கொடுத்துச்சு. வழக்கத்துக்கு மாறாக எதுவும் தெரியல. அப்போதான் நான் பின்கதவை கவனிச்சேன். அது கொஞ்சம் திறந்திருந்தது. 1 இன்ச் அல்லது 2 இன்ச் இருக்கும். நான் 100% அதை பூட்டி வச்சிருந்தேன்னு எனக்கு உறுதியா தெரியும். என் இதயம் வேகமா துடிச்சது. நான் லைட்டை போட்டு நிசா எழுந்துருன்னு கத்தினேன். அவ அறத்தூக்கத்துல ரூம்ல இருந்து ஓடி வந்தா. என்ன என்னாச்சு? எனக்கு பின்னாடியே வா. நான் வீடு முழுக்க ஒவ்வொரு ரூம் ஒவ்வொரு க்ளோசட்டையும் செக் பண்ணினேன். எதுவும் இல்ல. யார் உள்ள வந்தாலும் அவங்க இப்ப இல்ல. ஆனா இந்த தடவை யாரோ எங்க வீட்டுக்குள்ள வந்தாங்கங்கிறது எங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சிச்சு. நாங்க அந்த ராத்திரி தூங்கல. நான் மறுபடியும் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணினேன். அவங்க கடைசியா ஒருத்தர் அனுப்ப சம்மதிச்சாங்க. ஆனா மறுபடியும் எந்த கைரேகையும் இல்ல. கட்டாயப்படுத்தி நுழைந்ததற்கான எந்த அறிகுறியும் இல்ல. எதுவும் காணாம போகல.
நான் உங்களுக்கு கேமரா ஃபுட்டேஜை காமிச்சேன். ஆனா விசித்திரமான விஷயம் என்னன்னா, கேமரா எதுவும் பதிவாகல. அதிகாலை 1:20ல இருந்து 1:05 வரைக்கும் ஃபுட்டேஜ் கருப்பா இருந்துச்சு. யாரோ சிக்னலை துண்டிச்சிட்ட மாதிரி, இல்லனா ஜாம் பண்ணிட்ட மாதிரி. ஆபீசர் அது ஒரு டெக்னிக்கல் ப்ராப்ளமா இருக்கும்னு சொன்னாரு. ஆனா எனக்கு நல்லா தெரியும், இந்த ஆள் வெறும் பாக்குறது மட்டும் செய்யல, அவன் இன்னும் தைரியசாலியாவும் புத்திசாலியாவும் மாறிட்டான். அடுத்த நாள் காலையில நான் லாக்க மாத்தினேன். இன்னும் நல்ல கேமராக்களை வாங்கினேன். என் படுக்கைக்கு பக்கத்துல வைக்கிற ஒரு பேஸ்பால் மட்டையை கூட வாங்கினேன். ஆனா நான் பயந்துட்டேன், உண்மையிலேயே பயந்துட்டேன். அந்த ராத்திரி நான் எல்லா லைட்டையும் போட்டு வச்சிருந்தேன். நான் லிவிங் ரூம்ல என் லேப்டாப்ல உட்காந்து கேமராக்களை நேரடியா பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதிகாலை 2:13 மணி இருக்கும். பின்பக்க கேமரால சத்தம் கேட்டுச்சு. மோஷன் டிடெக்ட் ஆயிடுச்சு. நான் உடனே அதை கிளிக் பண்ணினேன்.
அவன் அங்க இருந்தான். பின்பக்க வேலிக்கு உள்ளேயே நின்னுட்டு இருந்தான். முன்னாடி விட இப்போ ரொம்ப நெருக்கமா. இந்த தடவை அவன் ஹூடி போடல. அவன் ஒரு சாதாரண கருப்பு ஜாக்கெட் போட்டிருந்தான். அவன் முகம் அப்பவும் கொஞ்சம் நிழலா இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமான விஷயம் நடந்துச்சு. அவன் நேரா கேமராவை பார்த்து சிரிச்சான். அவனுக்கு நான் பார்த்துட்டு இருக்கேன்னு தெரிஞ்ச மாதிரி. அந்த சிரிப்பு, அது பெரிய சிரிப்பு இல்ல, வெறும் உதட்டுல ஒரு சின்ன வளைவு தான். ஆனா அது ரொம்ப பர்சனலா இருந்துச்சு. அவனுக்கு என்ன தெரிஞ்ச மாதிரி. நான் பதறி போய் எல்லா வெளிச்சத்தையும் போட்டேன். பின்பக்க கதவு கிட்ட ஓடி லாக்க திறந்துட்டு வெளியில போனேன். நான் பேட் எடுத்துட்டு வெளியில வந்தப்போ அவன் மறுபடியும் போயிட்டான். அடுத்த நாள் காலையில நான் முன்னாடியே செஞ்சிருக்க வேண்டிய ஒரு வேலையை செஞ்சேன். என் பக்கத்து வீட்டுக்காரங்களை போய் பார்த்தேன். திருமதி கெண்டல், என் பக்கத்து வீட்டுக்காரர், இந்த பகுதியில 20 வருஷமா வாழ்றாங்க. அவங்க எல்லாத்தையும் கவனிக்கிற மாதிரி ஒரு ஆள். தபால்காரர், தெருப்பூனைகள், குப்பை போடுற நாள். நான் ஃபுட்டேஜ்ல இருந்து ஒரு போட்டோவை அவங்க கிட்ட காமிச்சப்போ அவங்க அதை ஒரு நிமிஷம் உற்று பார்த்தாங்க. அப்புறம் ஒரு விஷயத்த சொன்னாங்க. அது எனக்கு நடுங்கி போச்சு. இவனை நான் முன்னாடியே பார்த்திருக்கேன்னு சொன்னாங்க. என் குரல் நடுங்கிடுச்சு. எப்போ? ஒரு மாசத்துக்கு முன்னாடி அதிகாலை 3 மணி இருக்கும். பின் சந்துல இவன் நடந்து போறத பார்த்தேன். நான் இவன் பார்சல் திருடனா இருப்பானோன்னு நினைச்சேன். அதனால நான் கவனமா பார்த்துட்டே இருந்தேன். ஆனா அவன் எதையும் எடுக்கல. நீங்க யார்கிட்டயாவது சொன்னீங்களா? நான் பக்கத்து வீட்டு ரான் கிட்ட சொன்னேன். ஆனா அவரு நான் கற்பனை செஞ்சுக்கிறேன் போலன்னு சொன்னாரு. ஆக இது வெறும் நாங்க மட்டும் இல்ல, அவன் பல வாரங்களா இந்த பகுதியில சுத்திக்கிட்டு இருக்கான். ஆனா ஏன் நாங்க, ஏன் எங்க வீடு? அந்த ராத்திரி நான் மறுபடியும் விழிச்சிருந்தேன். தூக்கம் இல்ல. நிசா சாதாரணமா இருக்க முயற்சி செஞ்சா. ஆனா எனக்கு தெரிஞ்சிச்சு அவ பயந்திருந்தா. சின்ன சத்தம் கூட அவளை துள்ள வச்சது, பகல் நேரத்துல கூட. அதிகாலை 3:30 மணி இருக்கும். பக்கவாட்டு கேமரால இருந்து ஒரு அலர்ட் வந்துச்சு. இந்த தடவை எந்த உருவமும் இல்ல, எந்த முகமும் இல்ல, வெறும் ஒரு பேப்பர் ஜன்னல்ல ஒட்டப்பட்டிருந்துச்சு. நான் மெதுவா வெளியில நடந்தேன். கையில பேட் இருந்துச்சு. காற்று ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு. ஆனா என் முதுகுல வியர்வை பெருகிறத என்னால உணர முடிஞ்சுச்சு. நான் பேப்பர் எடுத்தேன். அதுல கையெழுத்து, கருப்பு மை.
ஒரு வாக்கியம்: நான் நீ நினைச்சதை விட அதிக நேரம் உள்ள இருந்தேன். அடுத்த நாள் நாங்க வீட்டை விட்டு வெளியில போனோம். ஒரு நண்பனோட அபார்ட்மெண்ட்ல 2 ராத்திரி தங்கினோம். நான் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு முறைசாரா கேஸ் போட்டேன். எல்லாத்தையும் கொடுத்தேன், ஃபுட்டேஜ், நோட், லாக்ஸ். ஆனாலும் அவங்க முகமோ இல்ல பேரோ இல்லாம அதிகம் செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க. பக்கத்துல ரோந்து வண்டிகளை நிறுத்த முடியுமான்னு கூட நான் கேட்டேன். ஆனா அவங்க ரேண்டம் செக்கிங் தவிர வேற எதுவும் உறுதியா சொல்ல முடியாதுன்னு சொன்னாங்க. 2 நாள் கழிச்சு நாங்க திரும்பினோம். பயத்தோட, பதட்டத்தோட எல்லாத்தையும் திரும்ப திரும்ப செக் பண்ணினோம். வீடு தொடப்படல. உள்ள நுழைந்ததற்கான எந்த அறிகுறியும் இல்ல. ஆனா இப்போ அது பாதுகாப்பானதா தெரியல. அது எங்களுடையதா தெரியல. அதுக்கப்புறம் 3 நாள் கழிச்சு ஒரு துப்பு கிடைச்சிச்சு. நிசாவளோட போன் கேலரியில எதையோ தேடிட்டு இருந்தப்போ திடீர்னு நிறுத்தி, என்ன இதுன்னு சொன்னா. அவ அவளோட ஸ்கிரீனை எனக்கு காமிச்சா. அது ஒரு போட்டோ, ஒரு செல்ஃபி. ஆனா அத அவ எடுக்கல. அவ அதுல இல்ல. அது அவளோட ரூம்குள்ள ராத்திரி நேரம் எடுக்கப்பட்டிருந்துச்சு, ஜன்னலை நோக்கி. போட்டோல அவளோட புக் ஷெல்ஃப் போன் திரையும் தெரிஞ்சிச்சு.
அந்த ஜன்னல் கண்ணாடியில ஒருத்தன் தெரிஞ்சான். பாதி முகம், ஒரு கண்ணு மட்டும், கொஞ்சம் மூக்கு, ஒரு புன்னகை. அவ கீழே ஸ்க்ரால் பண்ணா இன்னும் 2 போட்டோ இருந்துச்சு. ஒன்னு அவளோட பாத்ரூம் கண்ணாடிக்குள்ள, ஒன்னு ஹால்வேல. எல்லாமே நாங்க தூங்கிட்டு இருந்தப்போ எடுக்கப்பட்டது. என் வயிறு கலங்கிடுச்சு. நான் போட்டோவோட தகவலை செக் பண்ணினேன். நேரம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி எடுத்த மாதிரி இருந்துச்சு. யாரோ உள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னு தெரிஞ்சிட்டுக்கு முன்னாடியே. அவன் ஒரு முறைக்கு மேல உள்ள இருந்திருக்கான். இது எல்லாத்தையும் மாத்துச்சு. நான் போட்டோவை பிரிண்ட் எடுத்து நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடினேன். இந்த தடவை அவங்க சீரியஸா எடுத்துக்கிட்டாங்க. ஒரு விசாரணை ஆரம்பிச்சாங்க. பக்கத்துல இருக்கிற சிசிடிவி, டோர்பெல் கேமரா எல்லாத்தையும் பார்க்கறதா உறுதியளிச்சாங்க. நாங்க அதே நாள் ஒரு முழுமையான அலாரம் சிஸ்டம், சென்சார், ஜன்னல் கண்ணாடி அலாரம், 2 வாரத்துக்கு ஒரு தனியார் பாதுகாப்பு ரோந்து கூட வச்சோம். ஆனா அப்பவும் எனக்கு பாதுகாப்பா தெரியல. ஏன்னா இந்த ஆள் வெறும் பாக்குறதோட இல்ல, அவன் எங்களோட விளையாடிட்டு இருந்தான். அப்புறம் வந்ததுதான் அந்த கடைசி ராத்திரி. போட்டோ எடுத்ததுக்கு அப்புறம் 2 வாரம் ஆச்சு. ஒருவேளை அவன் போயிட்டானோ, போலீஸ் அவனை பயமுறுத்திருச்சோன்னு நினைக்க ஆரம்பிச்சேன். நாங்க அப்பவும் கவனமா இருந்தோம். ஆனா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிச்சோம். அதிகாலை 2:40 மணி இருக்கும். அலாரம் அடிச்சிச்சு. காதை கிழிக்குது, ரொம்ப சத்தம். லிவிங் ரூம்ல இருந்த மோஷன் டிடெக்டர் வேலை செஞ்சிச்சு. நான் பெட்ல இருந்து குதிச்சு எழுந்து பேட்டை எடுத்தேன். நிசா எனக்கு பின்னாடி ஓடி வந்தா. அரைகுறையா அழுதா. நான் ஹால்வேல இருந்து பார்த்தேன். அவனோட நிழல் தெரிஞ்சிச்சு. அவன் உள்ள இருந்தான், எங்க லிவிங் ரூம் நடுவுல. அவசரப்படல, ஓடல, சும்மா நின்னுகிட்டு இருந்தான். நான் வெளியில போன்னு கத்துனேன். அவன் அசையவே இல்ல. நான் லைட்டை போட்டேன். கடைசியா அவனோட முகத்தை பார்த்தேன். அவன் சாதாரணமா இருந்தான். 20 வயசு இருக்கும். சின்ன தாடி, வெளுத்து போன சோர்வான கண்கள். ஆனா மறுபடியும் சிரிச்சான். அதே அமைதியான தெரிந்த சிரிப்பு. அப்புறம் ஒரு வார்த்தை கூட பேசாம அவன் திரும்பி பின் கதவை நோக்கி நடந்தான். நான் துரத்துனேன். ஆனா நான் கதவை திறக்கிறதுக்குள்ள அவன் போயிட்டான்.
போலீஸ் சில நிமிடங்களுக்குள்ள வந்தாங்க. இந்த தடவை அவங்க கைரேகை எடுத்தாங்க, சாம்பிள் எடுத்தாங்க. ஜன்னல் கதவுல மாட்டியிருந்த ஒரு துணி நாரை கூட கண்டுபிடிச்சாங்க. ஒருவேளை அவனோட ஜாக்கெட்ல இருந்து இருக்கலாம். அப்புறம் கடைசியா அவங்களுக்கு ஒரு துப்பு கிடைச்சிச்சு. அது ஒத்து போச்சு. அவனுக்கு ஒரு ரெக்கார்டு இருக்குன்னு தெரிஞ்சிச்சு. பேரு கெவின் ஆர்ச்சர். 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெண்ணோட வீட்டுக்குள்ள நுழைஞ்சதற்காக கைது செய்யப்பட்டிருந்தான். அவளுக்கு தெரியாம அங்க பல மணி நேரம் இருந்திருக்கான், போட்டோ எடுத்திருக்கான், விசித்திரமான நோட்டுகளை விட்டுட்டு போயிருக்கான். அவன் 6 மாசத்துக்கு முன்னாடி நன்னடத்தை மேல ரிலீஸ் செய்யப்பட்டிருந்தான். வேலை இல்ல, தெரிஞ்ச முகவரி இல்ல. மனநல பரிசோதனை அவனை ஒருவேளை மனநலம் பாதிக்கப்பட்டவன், கணிக்க முடியாதவன், மன அழுத்தத்துல இருப்பவன்னு சொன்னாங்க. 3 நாள் கழிச்சு எங்க வீட்ல இருந்து 4 பிளாக் தள்ளி இருந்த ஒரு கைவிடப்பட்ட பில்டிங்ல அவனை கண்டுபிடிச்சாங்க. அவனை கைது பண்ணினப்போ அவன் ஆபீசர்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னான். அதை அப்புறம் அவங்க என்கிட்ட சொன்னாங்க. அவங்க வாழ்க்கை எவ்வளவு அமைதியா இருக்கேன்னு எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அவன் எங்களை பல வாரங்களா பார்த்துக்கிட்டு இருந்தான். சில நேரங்கள்ல எங்க வண்டி நிறுத்துற இடத்துக்கு அடியில தூங்கியிருக்கான். சில நேரங்கள்ல நாங்க இல்லாதப்போ உள்ள நுழைஞ்சிருக்கான். ஒரு தடவை நாங்க தூங்கிட்டு இருந்தப்போ கூட அவன் எதையும் திருடல, எதையும் தொடல. அவன் வெறும் பார்த்தான், கேட்டான், போட்டோ எடுத்தான், அப்புறம் போயிட்டான். அவன் எங்க வாழ்க்கையில ஒரு அங்கமா ஆகணும்னு விரும்பின மாதிரி. ஆனா யாருமே அவனை கூப்பிடல. நாங்க அடுத்த மாசம் அந்த வீட்டை விட்டு கிளம்பிட்டோம். வேற டவுனு, வேற ரோடு. நாங்க எங்க பேருகளையே மாத்திக்கிட்டோம். நான் இன்னும் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி 3 தடவை எல்லா ஜன்னலையும் செக் பண்ணுவேன். இன்னும் ராத்திரி நேரங்கள்ல கேமராக்களை செக் பண்ணுவேன். நிசா இப்ப பரவாயில்ல, அவ தெரப்பிக்கு போறா, அவ குணமாக்கிட்டு இருக்கா. ஆனா நான் அவன் நமக்கு தெரியாம எத்தனை தடவை நம்ம பார்த்திருப்பான்னு இன்னும் யோசிக்கிறேன்.